கனிவு, தன்னடக்கம், நம்பிக்கை, பொறுமை இவற்றை பற்றி ஆசிரியர் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். ஒருவர் உங்களிடம் வந்து தன் வார்த்தையால் உங்களுக்கு மனக்கலக்கம் உண்டு பண்ணக்கூடிய ஒன்றை தெரிந்தே கூறும்போது அல்லது செயலால் ஆத்திரம் உண்டாகச் செய்யும்போது நீங்கள் கனிவு என்னும் கனியால் நிரம்புவீர்கள் என்றால் நீங்கள் தீமையை நன்மையால் வெல்கிறீர்கள். ஒருவர் உங்களிடம் வந்து பாவ சோதனைக்கு தூண்டுதல் தரும்போது நீங்கள் தன்னடக்கம் என்னும் கனியால் நிரம்புகிறீர்கள் என்றால் சோதனைக்காரன் தோற்றுவிடுவான். சோதனைக்காரன் தவறான எண்ணங்களுடன் வந்து உங்கள் எண்ணங்களை சோதிக்கும்போது, கட்டளைகளை மீறுவதற்கு எண்ணம் உண்டாக்கும் போது, நம்பிக்கை என்ற கனியினால் நீங்கள் நிரம்பும் போது சோதனைக்காரன் உங்களை விட்டு அகன்று விடுவான். சிலர் தவறு செய்யும் போது பொதுவாக நமக்கு சினம் உண்டாகும். ஆனால் நாம் ஆவியிலே நடப்பவர்களாய் இருந்தால் பொறுமை என்ற கனியினால் நாம் நிறைவோம். பலவீனத்தை மேற்கொண்டு பிறரிடம் பரிவுள்ளவர்களாக நாம் மாறுவோம். நாம் பிறரிடம் அன்பு காட்ட முனையும் போது அவர் நம்மை அன்பால் நிரப்புகிறார். நமது உள்ளத்தில் அமைதி தேவைப்படும் போது அவர் தன்னுடைய அமைதியினால் நம் உள்ளத்தை நிரப்புகிறார். நமது உள்ளம் மகிழ்வினை தேடும்போது அதை அவர் நிறைவாக்குகிறார். அமைதியை தேடும்போது நமக்கு அவர் தமது அமைதியை அளிக்கிறார். பிறர்க்கு நாம் நன்மை செய்ய விரும்பும்போது தமது நன்மைத்தனத்தினால் நம்மை நிரப்புகிறார். நாம் பிறர்க்கு இரக்கம் காட்ட விரும்பும்போது நம்மை தனது இரக்கத்தினால் நிரப்புகிறார். நாம் கடவுளிடம் நம்பிக்கை மிக்கவர்களாக இருக்க விரும்பும்போது அவர் நம்மை நம்பிக்கையினால் நிரப்புகிறார். நாம் தன்னடக்கம் மிக்கவர்களாக இருக்க விரும்பும்போது அவர் தன்னடக்கத்தினால் நம்மை நிரப்புகிறார். நெருக்கடி காலங்களில் ஆவியின் கனி நம்மில் மேலும் பெருகும். மக்கள் என்னிடம் வந்து தம்முடைய கடின பாடுகளையும் அவைகளுக்கு எதிராக தாங்கள் சொல்பவற்றையும் செய்பவற்றையும் கூறும்போது நான் அவர்களிடம், இதுதான் நீங்கள் ஆவியின் வழியில் நடப்பதற்கும் கனிகளை பெறுவதற்கும் தகுந்த தருணமாகும். இதுவே அன்பின் வழியில் நடப்பதற்கும் ஆவியின் கனியில் வளர்வதற்கும் பிறரறிய வெளிப்படுவதற்கும் தகுந்த நேரமாகும் என்று கூறுவேன். நீங்கள் எந்த அளவு ஆவியானவரின் ஆற்றலால் நிரப்பப்படுகிறீர்களோ, அவரின் ஆளுகைக்கு உட்படுகிறீர்களோ, அந்த அளவு அவருடைய கனிகளால் நிரப்பப்படுவீர்கள். நீங்கள் ஆவியானவரால் அதிகமாக ஆட்கொள்ளப்படும் போது ஆவியின் கனி உங்கள் வாழ்வில் அதிகமாக மிளிரும். நீங்கள் தூய ஆவியானவரோடு இணைந்து நடக்கும்போது மிகுதியாக ஆவியின் கனிகள் கொடுக்கிறவர்களாக திகழ்வீர்கள். இந்த உலகம் இயேசுவை போன்ற குணநலன் மற்றும் ஆற்றல் மிக்க மக்களை தேடுகிறது. தொடர்வோமா நண்பர்களே?